காளையார்கோவிலில் மருதுபாண்டி குருபூஜை விழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்லை பந்தயம் நாற்பத்தி ஏழு ஜோடி மாடுகள் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவிலில் மாமன்னர்கள் மருதுபாண்டியர்களின் குருபூஜை விழாவினை முன்னிட்டு வண்டி எல்லைய பந்தயம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவிலில் மாமன்னர்கள் மருதுபாண்டியர்களின் குருபூஜை விழாவினை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்லை பந்தயம் நடைபெற்றது. சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து நாற்பத்தி ஏழு ஜோடி மாடுகள் பங்கேற்றன. இரு பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியில் பெரிய மாட்டிற்கு ஏழு கிலோமீட்டர் தூரமும் சிறிய மாட்டிற்கு ஐந்து கிலோமீட்டர் தூரமும் பந்தய எல்லைகளாக நிர்ணயிக்கப்பட்டன. பெரிய மாட்டு பிரிவில் இருபது ஜோடி மாடுகளும் இரு சுற்றுகளாக நடைபெற்ற சிறிய மாட்டு பிரிவில் இருபத்தி ஏழு ஜோடி மாடுகளும் பங்கேற்றன. மதுரை தொண்டிச்சாலையில் நடைபெற்ற இந்த போட்டியில் மாட்டு வண்டிகள் சீறி பாய்ந்து ஒன்றை ஒன்று முந்தி சென்று பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. இதனை காளையார்கோவில், புலியடி தம்பம், சருகணி உள்ளிட்ட கிராமங்களிலிருந்து ஏராளமான பார்வையாளர்கள் சாலைகளின் இருபுறங்களிலும் நின்று உற்சாகமாக கண்டுகளித்தனர். போட்டியில் முதல் நான்கு இடங்களை பிடித்த மாட்டு வண்டியின் உரிமையாளர்களுக்கும் சாரதிகளுக்கும் ரொக்க பரிசும் பரிசு கோப்பையும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
Diesel diesel.
யாரா அதுல என்ன எழுதுறீங்க?
எங்களுக்கு தான்.
தம்பி தேவையில்லை.